உலகில் அதிக வேலை நேரமுள்ள முதல் எட்டு நாடுகள். முதல் இடத்தில் பூட்டான். குறைந்த மக்கள் தொகை உள்ள பூட்டானில் ஊழியர்கள் வாரத்திற்கு சராசரியாக ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு மணி நேரம் வேலை செய்கிறார்கள். உலகத்திலேயே வாரத்திற்கு அதிக வேலை நேரமுள்ள நாடாக பூட்டான் உள்ளது. இரண்டாவது லெசோதா. ஆப்பிரிக்காவின் ஏழ்மை நாடுகளில் ஒன்றான லெசோதாவில் வாரத்திற்கு சராசரியாக ஐம்பது புள்ளி நாலு மணி நேரம் ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். மூன்றாவது காங்கோ. மற்றொரு ஏழ்மை ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் ஊழியர்கள் வாரத்தில் சராசரியாக நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு மணி நேரம் வேலை செய்கிறார்களாம். நான்காவது கத்தார். மத்திய கிழக்கு நாடான கத்தாரில் ஊழியர்களின் சராசரி வாராந்திர வேலை நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். ஐந்தாவது லைபீரியா. குறைந்த சராசரி தனிநபர் வருமானம் கொண்ட நாடுகளில் ஒன்றான லைபீரியாவில் வாரத்தில் சராசரி வேலை நேரம் நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு மணி நேரமாக உள்ளது. ஆறாவது மௌரித்தானியா. மௌரித்தானியா நாட்டு மக்கள் வாரத்திற்கு சராசரியாக நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு மணி நேரம் வேலை செய்கிறார்களாம். ஏழாவது இடத்தில் லெபனான் உள்ளது. அங்கு ஊழியர்கள் வாரத்தில் சராசரியாக நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு மணி நேரம் வேலை செய்கிறார்கள். இந்த பட்டியலில் இந்தியா பதிமூணாவது இடத்தில் உள்ளது. இங்கு ஊழியர்கள் சராசரியாக வாரத்தில் நாற்பத்தாறு புள்ளி ஏழு மணி நேரம் பணிபுரிகிறார்கள்.